கோயமுத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக தி டிராவலிங் ஃபுட்டி குழு நடத்திய உணவு தொடர்பான போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்கள் தயாரித்த உணவுகளை அழகாக பார்வைப்படுத்தினர் கோவையைச் சேர்ந்த பத்மா பாலமுருகன் அனுராக் மகேஸ்வரி ஆகிய இருவரால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முகநூல் பக்கத்தில் தி டிராவலிங் ஃபுட்டி எனும் குழு துவங்கப்பட்டு தற்போது வரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதில் இணைந்துள்ளனர் இதில் கோவை மட்டுமின்றி உள்நாடு வெளிநாடு என பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் உணவகங்கள் மற்றும் உணவு குறித்த தகவல்களை இந்த குழுவில் பகிர்ந்து வருகின்றன இந்நிலையில் கோயமுத்தூர் விழாவை ஒட்டி சமையலில் புதுமை எனும் தலைப்பில் இல்லத்தரசிகளுக்கான சமையல் போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் இக்குழுவினர் நடத்தி வருகின்றனர் அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற போட்டியில் இல்லத்தரசிகள் தாங்கள் சமைக்கும் உணவுகளில் ருசியோடு உணவுகளை அழகாக பார்வைப்படுத்தி அதனை பரிமாறுவது குறித்த போட்டி நடைபெற்றது முப்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட நிலையில் ஆண் ஒருவரும் தன்னுடைய சமையல் கலை திறமையை நிரூபிக்க போட்டியில் கலந்து கொண்டார் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள தி சாய் குப்சுப் உணவக அரங்கில் போட்டி நடைபெற்றது உணவு வகைகளில் அனைவருக்கும் பிடித்தமான ஸ்நாக்ஸ் வகைகளில் நட்சத்திர ஹோட்டல்களில் இருப்பது போல அலங்காரம் செய்து காட்சிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் சிறந்த சமையல் கலைஞர்களை தேர்வு செய்ய டாக்டர் ஸ்ரேயா உம்டி மரின் ஜேக்கப் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டு உணவுகளை அழகாக அலங்கரித்த சிறந்த போட்டியாளர்களை தேர்வு செய்தனர் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் தி டிராவலிங் புட்டீஸ் குழு நிர்வாகிகள் அனுராக் மகேஸ்வரி பத்மா பாலமுருகன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர் போன்ற போட்டிகள் நடத்துவதால் இல்லத்தரசிகள் தங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த உணவுகளை அழகாக பார்வைப்படுத்தி வழங்குவதை ஊக்கப்படுத்துவதோடு ஆரோக்கிய உணவுகள் குறித்த விழிப்புணர்வும் அதிகரிப்பதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர் ேரு பத்மா பாலமுருகன் நாங்கள் ஃபேஸ்புக்கில் ட்ராவலிங் ஃபுட்னு ஒரு குரூப் வச்சுக்கோங்க ஸோ கோயம்புத்தூர் விழா கூட அசோசியேட்டாக ஒரு ஃபோர் இயர்ஸை நாங்கள் இந்த காம்படிஷன் ஹோல்ட் பண்ணுறோம் ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஹெல்த்தி காண்டெஸ்ட் கிரேவி கான்டெஸ்ட் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம் திஸ் டைம் நாங்கள் ப்ரெசன்டேஷன் மெயினாக ப்ரெசன்டேஷன் அண்ட் டேஸ்ட் அது பேசிஸாக நாங்கள் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு காம்படிஷன் ஸோ எங்களுக்கு இப்போ ஒரு தேர்ட்டி என்ட்ரிஸ் கிட்ட வந்திருக்குங்க இது ஆக்சுவலாக ஸ்பேஸ் கன்சென்ட்னால வீ ஹேவ் டு ஸ்டாப் த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இல்லாட்டி இன்னும் வந்து நிறையாவே நல்ல ரெஸ்பான்ஸ் வந்தது மெயினாக நாங்கள் ஏன் இந்த கான்செப்ட் பண்ணோம்னா நிறைய குழந்தைங்க கிட்ட கேட்போம் நீங்கள் ஏன் ஹோட்டல் போய் சாப்பிடணுன்ற விரும்புறீங்க ஏன் ஹோம் ஃபுட்டோட அது ஒரு அக்கேஷன் வந்து ஏன் நம்ம ஹோட்டல் ப்ரிஃபர் பண்றோம் ஸோ அவங்க பிப்டி பர்சன்ட் ரெஸ்பான்ஸ் என்னன்னா அந்த ப்ரெசன்டேஷன் பார்க்க அழகா இருக்கும் அம்மாவும் நல்லா இது என்ன குக் பண்ணுவாங்க எல்லாமே நல்லா இருக்கும் பட் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது அது பார்க்க உடனே அதை சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது ஸோ ஏன் நம்ம மதர்ஸ் வீட்டுல சமைக்கும் அந்த ஒரு ப்ரெசன்டேஷனோட இது பண்ணக்கூடாது ட்ரை பண்ணி பார்ப்போமே ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வைக்கும்போது அது ஒரு மோட்டிவேஷன் வருது இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நாங்கள் போஸ்ட் பண்ணும்போது அதை மதர்ஸ் அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது ஸோ இது நல்ல ஒரு கான்செப்டா இந்த காம்படிஷன் நாங்கள் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம் மெயினாக நாங்கள் தேங்க் பண்ண வேண்டிய எங்கள் ஸ்பான்சர்ஸுக்குங்க ஸ்பான்சர்ஸ் எல்லாமே எதுவுமே கிடையாது ஸோ ஷர்மிளா வேர் ஷர்மிளா ஆ ஷர்மிளா யூ ஸோ மச் விவித் பிளேசஸ் ஸ்ரேயா ஹியூமன் சப் கோவை அப்புறம் கேட்டகரி ஃபைவ் சக்தி ஏஜென்சிஸ் லார்ட் ஆஃப் த ட்ரிங்க்ஸ் சிவா சிவா லார்ட் ஆஃப் த ட்ரிங்க்ஸ் அப்புறம் மின்ஹாவ் மின்ஹாவு இவங்க எல்லாருமே எங்களுக்கு செவன்தி சிக்ஸ் டிகிரி ஈஸ்ட் இவங்க எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க அண்ட் மான்சி பாம்பே குல்ஃபியோட ஓனர் அவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டுஸ் ஆல் அண்ட் ஆல் த பெஸ்ட் எவ்ரிபடி நான் ட்ராவலிங் ஃபுட் எட்மின் நான் இந்த காண்டஸ்ட் வந்து சொன்னாங்க ஃபோர் இயர்ஸாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்கள் இன்னும் கிராண்டை பண்ண போகிறோம் அப்படி தான் ஒரு ஐடியா இருக்குது இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிட்டு நிறைய பார்ட்டிசிபேஷன் கிடைச்சிட்டு நான் ரொம்ப எல்லாப்பையும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க So, I have a very okay. idea. Thank you. I am Mirin from Miru's Kitchen, running a catering in Coimbatore. Uh, I am so happy and uh, thankful to uh, the traveling foodie, Patma. She called me to judge. I uh, am happy and uh, feeling so excited to see all the participants. In the contest, the people will be uh, more motivated. ௌட் வித் ஸ்கில்ஸ் அண்ட் ஐ ஆம் வெரி ஹாப்பி அண்ட் தேங்க்ஃபுல் எனக்கு இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஆஸ் அ ஜ்ஜ் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக இப்போது இப்போ என் இப்போ நான் வந்து ஒரு டாக்டராக இருந்து கோயம்புத்தூருக்கு புதுசாக வந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்னை பார்த்து நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி குட் மீடியம் ஃபார் அஸ் டூ ஸ்டார்ட் திஸ் அண்ட் இன்ஸ்பயர் அதர்ஸ் டு டூ இட் ஸோ நம்மளால முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இப்போ பண்ணலாம் நம்மளும் ட்ரை பண்ணலாமே நான் ஆரம்பிக்கும் போது பத்து பேர் பண்ணேன் இப்போ நான் இரநூறு பேருக்கு டெய்லி சமைக்கிறேன் அப்போ யோசிச்சிட்டா என்னால் யோசிச்சுருக்க கூட முடியாது நம்மளால் பண்ண முடியுமான்ட்டு ஆனால் இப்போ நான் ஐநூறு பேர் கூட பண்ணலாம் ஸோ தட் இஸ் த கான்ஃபிடன்ஸ் தட் நம்மகிட்ட வாங்குறவங்களும் அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக இருக்கிறதுனால தான் நம்மளால் இருக்க முடியும் ஸோ யாராச்சும் ஒருத்தர் சப்போர்ட் இருக்கணும் So I think yeah, everybody has to support each other, especially women. And I'm happy that there's one guy who's actually cooking today. But I'm looking forward to taste everything. It's good because cooking is a basic concept. We need to learn how to cook. So it's good that, you know, everybody is uh, getting involved. Let's see how it goes.